From the News First Center in Colombo. Good.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாற்றம் இல்லாத புரட்சியொன்றை செய்வோம், ரணில் நுவரெலியாவில் தெரிவிப்பு. நாட்டை மீட்டெடுக்க நல்லிணக்கம், சகோதரத்துவம் மற்றும் ஒற்றுமை அவசியம், சஜித் விளக்கம். தமது ஆட்சியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்கும், தலவாக்கலையில் அனுர அறிவிப்பு. இலங்கையர்கள் தெரிவு செய்யும் ஜனாதிபதியுடன் நெருக்கமாக செயற்பட எதிர்பார்ப்பதாக அமெரிக்கா தெரிவிப்பு.
Sri Lanka decides.
தொடர்வன விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் ஏனைய பிரச்சினைகளுக்கு தன்னால் தீர்வு வழங்க முடியும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இன்று நுவரெலியாவில் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டம் நுவரெலியாவில் இன்று நடைபெற்றது.
මමයි සෞම්‍යමූර්ති තොණ්ඩමන් ඇමතිතුමයි
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நானும் சௌமியமூர்த்தி தொண்டமானும் ஒரே நேரத்தில் அமைச்சர்களாக பதவியேற்றோம். அவரோடு இணைந்து நான் பெருந்தோட்ட பாடசாலைகளை அபிவிருத்தி செய்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு எஞ்சிய இந்திய வம்சாவளி மக்களுக்கு வாக்குரிமையை பெற்றுக் கொடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நாம் இருவரும் நுவரெலியாவுக்கு வந்து தோட்ட உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். அதன் பின்னர் வீட்டு உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். புதிய கிராமங்களையும் உருவாக்கினோம். அதனை அடுத்து ஆறுமுகம் தொண்டமானுடன் இணைந்து எஞ்சியவர்களுக்கு பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். அதனை அடுத்து வஜ்ர அபேவர்தன உள்நாட்டலுவல்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது இங்குள்ள பிரதேச செயலகங்களின் எண்ணிக்கையை அதிகரித்தோம். பின்னர் ஜீவன் தொண்டமான் அமைச்சருடன் இணைந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தேன். பெருந்தோட்டங்களில் உள்ள முதியோருக்கு அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்கின்றோம். லயன் குடியிருப்புகளை கிராமங்களாக உருவாக்கி காணி உரிமையை பெற்றுக் கொடுப்போம். இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் முழுமையாக அவர்களது உரிமைகளை அனுபவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். உரிமைய திட்டத்தில் காணி உறுதிகளை வழங்கியுள்ளோம்.
කොට්ටාස, ඒ වගේම ප්‍රාදේශීය සභා කොට්ටාස වැඩි කරන්න කියලා.
பெருந்தோட்டங்களில் அதனை செய்கின்றோம். இவ்வாறு இருபது லட்சம் பேருக்கு காணி உரிமையை வழங்குவோம். நாம் பெருந்தோட்டங்களில் பெண்களை பலப்படுத்துவோம்.
ඊට පසුව මම ජීවන් තොණ්ඩමන් මැතිතුමා එක්ක මෙතන පඩි වැඩි කරන්නට ක්‍රියා කරලා තියෙනවා.
ஒருபுறம் நாம் பொருளாதார புரட்சி ஏற்படுத்துகின்றோம், மறுபுறம் சமூக புரட்சி ஏற்படுத்துகின்றோம்.
මම ජීවන් තොණ්ඩමන් මැතිතුමා එක්ක මෙතන පඩි වැඩි කරන්නට ක්‍රියා කරලා තියෙනවා.
அதே போன்று அரசியல் புரட்சியையும் ஏற்படுத்துகின்றோம். இலங்கையில் ஏற்படாத அமைதியான புரட்சியை நாம் ஏற்படுத்துவோம். பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கான அதிகாரம் எனக்கு பாராளுமன்றத்தினால் கிடைத்தது. எனினும் மக்கள் ஆணை அல்ல. எனவே சிறந்த வாழ்க்கை ஏற்படுத்துவதற்கான அந்த புரட்சியை மேற்கொள்ள தற்போது நான் மக்கள் ஆணையை கேட்கின்றேன்.
කාන්තාවන් සලකා වැඩ ගන්නනවා. ජනතාවගේ වරම ඉල්ලන්නේ මේ විප්ලවය ඇති කළා හොඳ ජීවිතයක් ඔබට දෙන්න.
கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவருக்கு மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா தலைமைத்துவம் அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து மலையக மக்களை பத்தி ஒரு விஷயம் கூட தெரியாம எதுக்கு எடுத்தாலும் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன், சிறு தோட்ட உரிமையாளராகிற ஐம்பது ரூபாய் கொடுக்க வக்கீல் என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இன்னைக்கு வந்து அதுக்கு அதுக்கு வால் பிடிக்கிறதுக்கு சில பேர். நான் வந்து மலையகத்தை ஒன்றிணைந்து கொண்டு போகணும்னு தான் நினைச்சிருக்கேனே தவிர பிரிச்சு ஆளணும்னு நினைக்கிறேன். மக்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முதலிடம் கொடுத்திருக்கோம். நீங்க வீடு கட்டணும்னு சொன்னீங்க, வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கோம். காணி உரிமை சம்பந்தமா பேசிட்டு இருக்கோம். அஸ்வசுமா கிடைச்சிருக்கு மக்களுக்கு. அது எல்லாம் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட இருந்து வாங்கிட்டு அவரை நம்மள நம்ம வந்து அவரை முதுகுல குத்தி ஆகணுமா? நாளைக்கு நாளைக்கு மக்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. எதுக்கு எடுத்தாலும் மேடையில வந்து சொல்லுவாங்க, நாங்க பிராதேச சபைகளை பிரிச்சு கொடுத்தோம், நாங்க வந்து பிராதேச இல்லங்களை உருவாக்கணும். உருவாக்குனது நீங்க கிடையாது, பிரதேச சபைகளை அமைச்சது நீங்க கிடையாது. நாட்டின் ஜனாதிபதி அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை நாங்க சொன்னோம். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை நாங்க இன்னைக்கு வாங்கி கொடுத்திருக்கோம். நானூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை அதிகரிச்ச எங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அதிகரிச்சு கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு சொல்லணும் என்னன்னா, உங்களோட சம்பள பிரச்சனை. நீங்க எல்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட சம்பளம். இந்த இருக்குது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயோட கேசட். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா உங்களோட அடிப்படை சம்பளம். அத்தனை கம்பெனிக்காரங்களும் ஏத்துக்கிட்ட சம்பளம். இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த முன்னூத்தி ஐம்பது ரூபாவும் காங்கிரஸோட பொறுப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு. இந்த இருக்கிற லைன் கேமரா வீடுகள் கட்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. அது முழுமையா கட்டுற வரைக்கும் இருக்கிற லைன் கேமரா உடைச்சி தட்டு வச்ச வீடு நம்ம கட்டலாம், டைல்ஸ் பதிக்கலாம், கிச்சனை கட்டலாம், டாய்லெட்டை கட்டலாம், ஜன்னலை லெப்ட ரைட்ட வைக்கலாம், முன்னாடி இருக்க கதவை பின்னாடி வைக்கலாம். அதுக்கு ஜனாதிபதி கேட்டிருக்கோம், ஜனாதிபதி அதுக்கு ஓகேன்னாரு.
எனக்கு டெய்லி போன் பண்றாங்க, நீங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வேற யாருக்கும் ஆதரவு கொடுக்க போறீங்களா கொடுக்க போறீங்களா கொடுக்க போறீங்களான்னு. எப்பா காங்கிரஸ் வந்து ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா அந்த முடிவுல இருந்து நாம என்னைக்குமே மாறுறது கிடையாது. அதே முடிவு தான் இறுதி வரைக்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சிலிண்டர் சின்னத்துல வெற்றி பெற வைக்கிறது தான் காங்கிரஸோட முடிவு. அந்த முடிவுல நாங்க யாரும் மாற மாறது இல்லை.
இந்த தேர்தலிலே ஒரு வருட காலத்திலே நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மலையகத்துக்கு மாத்திரமல்ல முழு நாட்டுக்குமே பாரிய சேவையாற்றிய ஒரு நாட்டின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இந்த ரணில் விக்ரமசிங்கக்கு மலையகம் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கு தென்பகுதி எந்த பகுதிக்கு சென்றாலும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்தான் மக்களுடைய எதிர்ப்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, இருபத்தி ஓராம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஐந்து வருடத்துக்கு ஜனாதிபதியாக.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று தலவாக்கலையில் தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியினை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நாடு அனுரவுடன் தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் தலவாக்கலையில் இன்று நடைபெற்றது.
දැන් අපි තමුන්නාන්සේලාගෙන් අහන්නේ මේ පැරණි දේශපාලනය ඒ විදිහටම තවත් දුක් විඳින්මින් ඉස්සරහට ගෙනියනවද? එහෙම නැත්නම් මේ පැරණි දේශපාලනය වෙනස් කරනවද?
இவ்வளவு காலமும் மக்களை சிரமத்துக்குள் ஆழ்த்திய பழைய அரசியலை தொடர்ந்து முன்னெடுப்பதா என நான் உங்களிடம் கேட்கின்றேன்.
කඳුකර වතුකරේ ජීවත් වෙන ජනතාව තොණ්ඩමල්ලන්ට දිගම්බරන්ලට බය වෙලා ජීවත් වෙන්න වෙලා තිබෙනවා. පාලකයාට බය වෙලා ජනතාව ජීවත් වෙන රටක් නෙවෙයි.
இல்லாவிட்டால் அந்த பழைய அரசியலை மாற்றியமைப்பதா என்று கேட்கின்றேன்.
ජනතාවගේ අදහස් සැලකිල්ලට අරගෙන පාලනය කරන අලුත් ආණ්ඩුවක් ඕන.
பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் ஆட்சியாளர்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய அவசியமில்லை.
උත්තට යන්න පාරක් නෑ. හරියමං ආහාර වේලක් නෑ.
நாட்டு மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து நிர்வகிக்கும் அரசாங்கம் ஒன்றே நாட்டுக்கு தேவைப்படுகின்றது. இங்கு சரியான வீதிகள் இல்லை, மாணவர்களுக்கு சரியான பாடசாலைகள் இல்லை, சரியான உணவு இல்லை, மருந்தினை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒட்டுமொத்த மக்களும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர்.
ඒගොල්ල වෙනුවෙන් වතුකරේ දෙමළ නායකයන්ගේ දරුවෝ
இவ்வாறு இந்த நாட்டு மக்கள் வாழ வேண்டுமா? வீடுகள் இன்றி மக்களினால் வாழ முடியுமா?
එක්කෝ එංගලන්තේ වත්තේ දරුවා
இல்லை, நாம் இதனை மாற்றி அமைப்போம். இதுவரையும் ஆட்சியாளர்களுக்காகவே நாட்டை நிர்வகித்தனர். பெருந்தோட்ட பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகளின் பிள்ளைகள் இலங்கையில் கல்வி கற்பதில்லை.
ලොක්කන්ට එක ජීවිතයක්.
அவர்கள் இந்தியாவில் கல்வி கற்கின்றனர், இல்லை என்றால் இங்கிலாந்தில் கல்வி கற்கின்றனர்.
ලොක්කන්ගේ ආණ්ඩුවක් වෙනුවට ජනතාවගේ ආණ්ඩුවක්.
ஆனால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி கற்க ஒரு பாடசாலை இல்லை, ஆசிரியர்கள் இல்லை. பெரியவர்களுக்கு ஒரு வாழ்க்கை, மக்களுக்கு துயர் மிகுந்த வாழ்க்கை.
එක පටන් ගන්න මේ රට හදන්න.
இதனை நாம் மாற்றி அமைக்க வேண்டும்.
වලින් මధుකර වලින් කඳුකර පළාත බේරගන්න ඕන.
பெரியவர்களின் ஆட்சிக்கு பதிலாக மக்களின் ஆட்சியை நாம் உருவாக்குவோம். அது இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும்.
කවුද මේක දෙන්නේ?
எமக்கு அதிகாரத்தை வழங்குங்கள். இந்த நாட்டினை சீரமைக்கும் விடயங்களை நாம் ஒவ்வொன்றாக ஆரம்பிப்போம். போதைப்பொருள் மற்றும் மதுபானத்திலிருந்து மலையக மக்களை பாதுகாக்க வேண்டும். போதைப் பொருளை ஏன் இங்கு கட்டுப்படுத்த முடியாது? நுவரெலியாவுக்கு போதைப் பொருளை கொண்டு வருவது யார்? அரசியல்வாதிகளே போதைப் பொருட்களை இங்கு கொண்டு வருகின்றனர். அண்மையில் நீங்கள் இதனை தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் திகாம்பரமும் வேலுக்குமாரும் இருந்தனர். ஒரே கட்சியில் இருந்த இருவர். திகாம்பரம் வேலுக்குமாரை பார்த்து என்ன கூறினார்? பார்குமார் என்றார். அதாவது அரசியல்வாதிகளே பார்களை திறக்கின்றனர். வேலுக்குமார் திகாம்பரத்தை பார்த்து என்ன கூறினார்? குடு திகா என்றார். ஏன் அது அவ்வாறு என்றால் அவர்களே போதைப்பொருள் வியாபாரத்தில் உள்ளனர். இந்த பகுதி மக்கள் நாட்டுக்கு வருகை தந்து இருநூறு வருடங்கள் ஆகின்றன. அவ்வாறு என்றால் இவர்கள் எவ்வாறு இந்திய தமிழர்களாக இருக்க முடியும்? அவர்கள் இலங்கை தமிழர்கள். அவர்கள் இந்த நாட்டின் பிரஜைகள். பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்க வேண்டும். பெருந்தோட்ட நிறுவனங்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சனைகள் எமக்கு தெரியும். ஒருவருக்கு வாழ்வதற்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வழங்க முடியாவிட்டால் அந்த துறையின் பலன் என்ன? எந்த துறையும் தொழிலாளர்களை வாழ வைக்க வேண்டும். தொழிலாளர்களுக்கு சாப்பிட முடியாது என்றால் பொருளாதாரம் தொடர்பில் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் தேர்தல் நெருங்கும் பொழுது சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறி வர்த்தமானியை வெளியிடுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க தலவாக்கலைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குவதாக கூறினார். அது கிடைத்ததா? அது தேர்தலை நோக்காக கொண்டு கூறிய விடயம். தற்போது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்கின்றனர். எனவே நாம் பெருந்தோட்டங்களின் நிலைமையை நன்கு ஆராய வேண்டும். அந்த துறையை மேம்படுத்துவதற்கான நிவாரணங்களை வழங்குவதுடன் தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தி உள்ளது. அவர்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்க வேண்டும். உண்பதற்கு போதுமான அளவு சம்பளம் கிடைக்காவிட்டால் அவர்கள் செய்யும் தொழிலில் பலன் என்ன? எனவே நாம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் இதனை விட சிறந்த முறையில் சிந்திப்போம். அதே போன்று பாழடைந்த மற்றும் பயன்படுத்தாத காணிகளை பயிரிடுவதற்காக உங்களுக்கு வழங்குவோம். அதில் நீங்கள் பயிரிட ஆரம்பியுங்கள்.
ඒවා වගා කරන්න ඕගොල්ලන්ට අපි දෙනවා. ඔයගොල්ලෝ වගා කරන්න පටන් ගන්න.
இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்றது.
அவர்களுக்கு நன்றி கூறி தற்பொழுது எமது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எமது அலுவலகம் நோக்கி வருகை கொண்டிருக்கிறார். அவரை நாங்கள்
இலங்கை தமிழரசு கட்சியின் பார்லமெண்ட் உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், தவராசா கலையரசன் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
என்னுடைய தலைவரும் கௌரவ பாராளுமன்ற
ඒක නිසා එකම එක ඉල්ලීමක් ප්‍රධාන வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அதிஉச்ச அதிகார பகிர்வு, மீள பெற முடியாத அதிகார பகிர்வு என்று சஜித் பிரேமதாசவுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டது. அதுக்கு அமைவாகத்தான் நாங்கள் சஜித் பிரேமதாசாவை தேசிய ரீதியிலே ஆதரிக்கின்ற தீர்மானம் எடுத்தது.
எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், இந்த பிரதேச செயலகம் தொடர்பாக உங்களுடைய கரிசனை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு அநீதி அளிக்காத வகையிலே கடந்த காலத்திலே நடந்தது போல நீங்கள் செயல்படுவீர்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த பிரச்சனை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். அத்தோடு எங்களுடைய மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு மாதவனை சம்பந்தமான மேய்ச்சல் தரைவள பிரச்சனை, வாகரை சம்பந்தமான இலுமினைட், அதே போல மீன் வளர்ப்பு திட்டம், இறால் வளர்ப்பு திட்டம், காணி அபகரிப்பு, ராணுவ முகாம்கள் சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அத்தோடு ஃபாரஸ்ட் வன இலாகா போன்ற பல பிரச்சனை இருக்கு. இந்த விடயங்களுக்கு உங்களுடைய தலைமையின் கீழே உருவாகும் அரசாங்கத்திலே நீங்கள் தீர்வு தர வேண்டும் என்றதை தான் நாங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிறோம்.
විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශයේ
இந்த பிரதேச மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்குகின்றனர். குறிப்பாக மேய்ச்சல் தரை பிரச்சினை, அபிவிருத்தி பிரச்சினை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடிப்படையாக கொண்ட பிரச்சினைகள், இவ்வாறான பல பிரச்சினைகளை நீங்கள் என் முன் கொண்டு வந்தீர்கள். அந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் வெளிப்படைத்தன்மையுடன் தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். ஊழல்வாதிகளை தொடர்பு படுத்தாத தூய்மையான அரசாங்கம் ஒன்றை நாம் உருவாக்குவோம். மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கம் ஒன்றை நாம் உருவாக்குவோம். அம்பாறை மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் குறிப்பாக கல்முனை தொடர்பிலான ஒரு கோவையை என்னிடம் வழங்கியுள்ளார்கள். அதனையும் நாம் ஆராய்ந்து நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். கிழக்கு மாகாணத்தில் வாழும் திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அதற்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். எமது வெற்றியை நீங்கள் பாரிய வெற்றியாக மாற்றுங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே அதிகளவிலான உதாகமான கிராமங்களை நான் உருவாக்கியுள்ளேன். வீடுகளை அமைத்துள்ளேன். காணிகளை பகிர்ந்தளித்துள்ளேன். முழுமைப்படுத்த முடியாத வீடுகளை நாம் முழுமைப்படுத்துவோம். புதிதாகவும் வீடமைப்பு திட்டங்களை நாம் உருவாக்குவோம். இவ்வாறான பாரிய அபிவிருத்திகளை நாம் திட்டமிட்டுள்ளோம் என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன்.
විශාල සංවර්ධන සැලසුම් සකස් කරගෙන තිබෙනවා.
தேசமெங்கும் நாளை வென்றுவிடும் வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம். நம் நாட்டுக்கு சக்தியை
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இன்று நடைபெற்றது.
ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையர் ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
இன்றைய வேட்பாளர்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு முதலில் நாட்டிலே தேசிய இன பிரச்சனை இருக்கின்றது என்பதை அவர் தெளிவாக ஏற்றுக்கொண்டு இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை தான் முழுமையாக அமலாக்குவதாக பகிரங்கமாக கொடுத்து கூறியிருக்கின்றார். ஆனால் ஏனைய வேட்பாளர்கள் பார்க்கும் பொழுது எவருமே தெளிவாக செய்து தரவில்லை. முதலிலே யாப்பில் இருக்கும் சட்டத்தை நாங்கள் அமுல் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். வானம் ஏறி வைகுண்ட போவதற்கு முன்னாலே கூரை ஏறி கோழி பிடிக்க வேண்டும். கையிலே இருக்கும் பறவையை மறந்துவிட்டு வானத்திற்கு பறவை பார்த்து நான் எங்க முடியாது. ஆகவே அதை அவர் செய்வதாக சொல்லியிருக்கின்றார். மக்கள் கனடாவை நோக்கியும் ஐரோப்பாவை நோக்கியும் ஆஸ்திரேலியா நோக்கியும் போய் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு தொடர்பாக அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்தினால் தான் நாளை நாங்கள் இந்த மகார சபைகளை எடுத்துக்கொண்டு திடப்படுத்திக் கொண்டு நாட்டு நம்பிக்கையை பெற்றுக் கொண்டு அதை எடுத்து ஒரு சமஷ்டி ஆட்சி நோக்கி செல்வோமானால் அங்கே வாழ்வதற்கு தமிழ் மக்களின் ஜனத்தொகை எஞ்சி இருக்கும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய, வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொது மேடையிலே நான் இன்றைக்கு அறிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன். தமிழ் பேசுகிற சமூகங்கள் அனைத்தும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக கட்சிகளாக அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. நாங்களும் சேர்ந்து வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் இலங்கையிலே எங்களுக்கு வாழ உரித்துண்டு, இலங்கையிலேயும் நாங்களும் சமபிரஜைகள். ஆகையினாலே எங்களை நாங்களே ஒதுக்கி வைக்கிற செயற்பாட்டிலே ஈடுபடாமல் எங்களையும் இணைத்துக் கொண்டு எங்களுக்கு உரிய பங்கை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எங்கள் பிரதேசங்களிலே ஆள வேண்டிய அந்த உரித்தையும் வருவித்துக் கொண்டு பயணிப்பதுதான் சிறந்தது. அதுதான் நாங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டியது. ஆகையினாலே இன்றைக்கு வேறெவருக்கும் கொடுக்கிற வாக்குகள் வீணாய் போகிற வாக்குகள் என்பதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். தேர்தலை பகிஷ்கரிப்பதோ, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற மாயமானுக்கு வாக்களிப்பதோ உங்களுடைய ஜீவிய உரித்தான வாக்கை நீங்களே குழி தோண்டி புதைத்து வைக்கிற செயலாகத்தான் இருக்கும்.
இறக்குமதி பொருளாதாரத்திற்கு பதிலாக ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நாடே அனுரவுடன் பொதுக்கூட்டம் இன்று மாலை நாவலப்பிட்டியில் நடைபெற்றது.
தோழர்களே, இன்று நாடு பூராவும் செல்கின்ற போது வடக்குக்கு சென்றாலும் தெற்குக்கு சென்றாலும் கிழக்குக்கு சென்றாலும் எல்லோருமே இன்று இந்த நாடு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என எதிர்பார்க்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வங்குரோத்துடைய நாடாக மாறுவதற்கான பிரதான காரணிகள் என்ன? ஊழல், மோசடி, மக்கள் சொத்துக்களை வீண்விரயம் செய்வது, அதே போன்று இனங்களுக்கு இடையிலே சமாதானமற்ற ஒரு நிலை. இந்த நிலைகள் தான் இந்த நாடு இத்தகைய ஒரு வங்குரோத்து நிலைக்கு மாறியது. எனவே இந்த நாடு ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும், ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டிலே ஏற்பட வேண்டும். நாங்கள் அனைவரும் சமாதானமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கின்றது. இன்று தேசிய மக்கள் சக்தியின் அந்த தேசிய மக்கள் சக்தி இந்த நாடு பூராவும் இன்று மக்களால் வரவேற்கப்படுகின்ற போது, ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது, இளைஞர்கள், படித்தவர்கள், புத்திசாலிகள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தி தான் இந்த நாட்டுக்கான தீர்வு என்று பேசுகின்ற போது சில தலைமைகள் இன்று பயந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டு மக்கள் சொத்துக்களை சூறாடிய தலைமைகள் அவர்களுடைய அதிகாரம் பறிபோகுமோ என்ற பயத்தினால் இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் வந்து அந்த புழுகளை சொல்லி வருகின்றார்கள்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியை, தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியை பின்வாங்க செய்வதற்காக அல்லது அதற்கு சூழ்ச்சி செய்வதற்காக எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கதைகளை பேச விடப்படுகின்றது. நண்பர்களே, தோழர்களே, எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜேவிபி பிரச்சனைகளை பற்றி நாங்கள் இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது முற்றுமுழுதான பொய்யான கதைகள். மக்களிடம் பயத்தை உண்டாக்குவதற்காக இன்று அவ்வாறான கதைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது துரதிருஷ்டமானது, அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நடந்துவிட்டது. ஆகவே இன்று அது குறித்து பேச வேண்டியதில்லை. அதற்கு அரசாங்கமும் காரணம், அரசாங்க படைகளும் காரணமாக இருக்கின்றன. பல்வேறு படைகள் அவ்வாறான பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். ஆனால் தமிழ் முஸ்லிம் மக்கள், வடகிழக்கு மக்கள் இன்று அதிலிருந்து தெளிவு பெற்றிருக்கின்றார்கள். இன்று இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது ஒரு நிதானமான சிறந்த சமூகத்திற்கான ஒரு நல்ல தலைமைத்துவத்தை இந்த நாட்டிற்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு அறிக்கை என்று கூறுவதை விட அந்த தகவல் எனக்கும் பிரதி போலீஸ் மா அதிபர் தபாலிலே அனுப்பியிருக்கின்றார். அதிலே குறிப்பாக ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அதிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்களையும் விட எனக்கு ஏன் இந்த அச்சுறுத்தல்கள் வர வேண்டும் என்று நானே ஒரு சிந்திக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அதில் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், இலங்கை தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்களின் பெயரையும் சாணக்கியன் அவர்களின் பெயரையும் இருவரின் பெயரையும் குறிப்பிட்டு அவர்கள் அதிருப்தியாக இருப்பதன் காரணமாக என்னை அவதானமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாணியிலே அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே என்னை பொறுத்தமட்டில் ஜனநாயகமான ஒரு அரசியல் ரீதியாக ஒரு வேட்பாளராக போட்டியிடுகின்ற போது இவ்வாறான அச்சுறுத்தல் அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அவர்களின் பெயரை இதிலே குறிப்பிட்டு அந்த கடிதத்திலே பிரதி போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டதன் காரணமாக அதை நான் அந்த இருவரின் பெயரை நான் குறிப்பிடுகின்றேன். அந்த கடிதத்திலே அவர் அவ்வாறு தான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலிலே என்றுமில்லாத விதமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் வேட்பாளராக நிறுத்தப்பட்டதற்கு பிற்பாடு பல்வேறு சேறு பூசல்கள், சேறு பூசுகின்ற நடவடிக்கைகள், அவமதிக்கின்ற நடவடிக்கைகள், சமூக ஊடக ஊடகங்களிலே மிகவும் மோசமாக எனது பெயரை சித்தரிக்கின்ற விடயங்கள் என்று பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடிதம் மாத்திரம்தான் என்னிடம் வந்திருக்கின்றது தவிர எவரும் தொலைபேசியில் கூட வரவில்லை, அல்லது தொலைபேசியில் கூட என்னை அச்சுறுத்தியதாக செய்திகள் கூட எனக்கு வரவில்லை.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில் வாகனம் திலகராஜ் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் வடக்கிற்கான தனது தேர்தல் பிரசாரத்தை கிளிநொச்சியில் இன்று ஆரம்பித்தார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில் வாகனம் திலகராஜா தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரியிடம் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை கையளித்து வடக்குக்கான தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பித்தார்.
இனப்பிரச்சினைக்கான தீர்வு மூன்று பக்க முன்மொழிவுடன் திலகர் என்ற கோஷத்தோடு நான் வடக்குக்கு வந்திருக்கிறேன். இந்த மூன்று பக்கங்கள் என்பது இலங்கை தமிழர்கள், மலையக தமிழர்கள், முஸ்லிம் மக்கள். நாங்கள் எண்ணிக்கை சிறுபான்மை கொண்ட மக்கள். இந்த நாட்டில் சகோதர சிங்கள மக்களோடு ஒன்றிணைந்து ஐக்கியமாக வாழ்வதற்கு இனி எவ்வாறெல்லாம் நாங்கள் நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் அல்லது எத்தகைய உடன்பாடுகளை கண்டடையலாம் என்கின்ற நல்லெண்ண நோக்கமாகத்தான் எனது விஜயம் இருக்கிறது. எனது இந்த ஜனாதிபதி தேர்தல் முனைப்பு என்பது வெல்வதற்காக அல்ல, சொல்வதற்காக என்ற அடிப்படையில் வந்த முதல் சந்தர்ப்பத்திலேயே விமர்சனங்களுக்கு, அரசியல் விமர்சனங்களுக்கு அப்பால் எம்மிடையே மூத்த அரசியல்வாதியாக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஐயா ஆனந்த சங்கரி அவர்களின் ஆசீர்வாதத்தோடு வடக்கு மண்ணில் எனது பயணத்தை ஆரம்பிக்கிறேன்.
உதவி செய்ய வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் உடல்நிலை சரிதாபடியாக நான் வரவில்லை. என்னை பொறுத்தவரையில் நான் புறவியிலிருந்தே ப்ரோ இந்தியன். நான் இந்தியாவுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. என்னுடைய ஆதரவு முழுக்க எந்த காலத்திலையும் அவருடைய ஒரு அனுதாபத்தான் தந்தது. என்ன அடியென்றது என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு கவலை, நான் மலையத்தில் போய் ஒரு ஆசிரியராக இருந்தேன் நான் இன்றைக்கோ இந்த மலையத்தை முன்னேற்றவில் நான் முயற்சித்தேன். என்னுடைய பங்களிப்பு நிறைய இருந்தது, என்னுடைய மக்களுடைய பங்களிப்பு கூட. துணிஞ்சு அரசாங்கம் கட்டுப்பாடு இருக்கத்தக்கதாக இது முழுக்க காடு, நீங்கள் பார்த்து நம்ப மாட்டீங்க. இந்த காட்டை நாடாக்கின பெருமை இந்திய வம்சாவளி மக்கள்.
அழகா இருக்கு. சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
ஸ்கூல் செலவுகளோட கஷ்டமாக இருக்குது சார்.
எங்களுக்கு இருக்கிற கெட்டிக்காரன் நீங்க தான்.
அப்பாட முதுகு வலியோட கஷ்டம் சார். இதுவும் சரி வர இல்லைன்னா.
எங்களை மாதிரி ஆட்களுக்கு கல்வின்றது சிறகு மாதிரி. சிறகு தன்னுடையதா இருந்தா எங்க வேணாலும் பறக்கலாம்.